உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
மறுஜென்மம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்கல்ல, அது உண்மையா?
ஜாதகம் என்று சொன்னாலே சென்ற பிறவியின் கர்மா ஏதோ ஒரு வகையிலே தொடர்கிறது. கடந்து வந்த பாதை என்பதை சொல்லக்கூடிய கிரகங்கள் என்பது கேத்துவையும் ராகுவையும் சொல்லலாம். பிறந்த திதி என்பது மிக மிக முக்கியம். இப்போ நான் சஷ்டியில் பிறந்தேன் அப்படின்னா சஷ்டிக்குரியவன் முருகன். முருகனை நினைக்கலாம், ஏதோ ஒரு வகையிலே கௌமாரியை நினைக்கலாம்.
ம்.
நினைத்தால் ஒரு தீர்வு கிடைக்கும். உலகத்திலே நடக்கக்கூடிய அனைத்து செயலுக்கும் நமது கர்மாதான் காரணம். இது பிராரப்த கர்மா, சஞ்சித கர்மா, ஆகாமிய கர்மா என்று மூன்று நிலைப்படும். நிறைய பேர் எங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கல, எங்கள் பிசினஸ் ஓட மாட்டேனுது, இப்படியெல்லாம் நிறைய பேருக்கு கவலை இருக்கு.
ம்.
அதிகம் செலவில்லாத பரிகாரம் அப்படின்னா ஒரு 48 நாள் சொல்லிட்டு வாங்க.
ம்.
நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலே ஒரு முன்னேற்றம், ஒரு கெரியரில் ஒரு ப்ரமோஷன், ஒரு பண வரவு தன்னால் வரும்.
உண்மையாவே காசிக்கு போனா பாவம் புண்ணியங்கள் நீக்கப்படுமா?
நான் எல்லாராலும் காசிக்கு செல்வது சிரமம். பக்கத்தில் அருகாமையில் எந்த ஒரு சிவாலயம் இருக்கு அப்படின்னு பிளான் பண்ணிக்கோங்க.
ம்.
சனிக்கிழமையில 5:30-6 மணிக்கு.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட யாரை இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபல ஜோதிடர் bhavani anand அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
சகோதரி வணக்கம்மா, உங்கள் கேள்விகள் தொடரலாம்.
சார், இந்த மறுஜென்மம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்கல்ல, அது உண்மையா? ஸோ அதே மாதிரி ஒருத்தருக்கு இதற்கு முன்னாடி ஒரு ஜென்மம் இருந்ததுன்னா அதில் கர்மா வினைகளும் அடுத்த ஜென்மத்திலையும் தொடரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மை சார்? அது எதனால தொடருது சார்?
அம்மா, ஜாதகம் என்று சொன்னாலே சென்ற பிறவியின் கர்மா ஏதோ ஒரு வகையிலே தொடர்கிறது. அது மனிதனை இந்த பிறவியிலும் ஆட்டுவிக்கிறது என்பதனால்தான் ஜாதகத்தை முதலிலே நாம் பார்க்கிறோம்.
ம்.
என்னன்னு சொன்னால், ஒரு ஜாதகம் என்பது நாம் பிறக்கும்போது வானத்திலே இருக்கக்கூடிய சூழலின் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ரொம்ப சொல்லணும்னா ஒரு 360 டிகிரி ஸ்க்ரீன்ஷாட். அப்பொழுது நம் ஒவ்வொரு மனித பிறப்புமே ஒரு கர்மப்பதிவை தாங்கி தான் வந்திருக்கிறோம். எல்லோரும் ஒரே பொருளாதார சூழலிலே பிறப்பது கிடையாது, எல்லோருக்கும் ஒரே வாய்ப்பு கிடைப்பது கிடையாது.
ம்.
அப்பொழுது சிலருக்கு மட்டும் ஏன் வாழ்க்கை எளிதாக செல்கிறது, சிலர் கடினப்பட்டு ஏன் முன்னேறுகிறார்கள் என்பதற்கான ஒரே விடை இந்த கர்மா என்பதாகத்தான் இருக்கும். அப்பொழுது பிறக்கும் குழந்தைக்கு என்ன கர்மா இருந்துவிடப் போகிறது? ஒரு மருத்துவமனையிலே 100 குழந்தைகள் பிறக்கிறார்கள். 100 பேருமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை.
ம்.
அப்பொழுது ஏதோ சென்ற பிறவியின் கர்மப்பதிவுகளை நாம் தேடத் துவங்குகிறோம். அந்த கர்மப்பதிவுகளை எங்கே கண்டறியலாம்? ஒரு செல்போன் வாங்குகிறோம், அந்த செல்போனோட ஒரு சின்ன ஒரு பேம்ப்ளெட் வருது, அது ரொம்ப முக்கியம். அது எப்படி வந்து ஆப்ரேட் பண்ணணுன்ற மேனுவல். மனிதனுடைய மேனுவல் என்று சொல்லக்கூடியது அந்த ஜாதகம். இந்த ஜாதகத்தில் கர்மப்பதிவை எங்கே தேடலாம்? சென்ற பிறவியை பற்றி ஆராய்ந்து விட்டுத்தான் இந்த பிறவிக்கே நாம் செல்ல வேண்டும். அப்பொழுது கடந்து வந்த பாதை நாம் செல்லுகின்ற பாதையை தீர்மானிக்கப் போகிறது. அப்பொழுது கடந்து வந்த பாதை என்பதை சொல்லக்கூடிய கிரகங்கள் என்பது கேத்துவையும் ராகுவையும் சொல்லலாம். பொதுவாக பாம்பை பிடித்து பலன் சொல் என்றே ஒரு பழமொழி உண்டு. அப்பொழுது இந்த கேது எந்த கிரகத்துடன் சம்பந்தப்பட்டிருக்கிறது என்று பார்க்க வேண்டும். கேத்துவும் ராகுவும் பாம்பு என்கிறோம். மனிதனின் துவக்கமே அந்த டிஎன்ஏ ஸ்ட்ரக்சரே ஒரு பாம்பு போலத்தான் சொல்கிறாங்க. அப்போது இந்த டிஎன்ஏ ஸ்ட்ரக்சரே பாம்பு போல் சொல்லும் பொழுது காலபுருஷ தத்துவத்தின் துவக்கமும் கேத்துவில் தான் ஆரம்பிக்கிறது, அஸ்வினியில் தான் ஆரம்பிக்கிறது. அப்போது மூன்றுமே அஸ்வினி, மகம், மூலம் என்று சொல்கின்றோம். அஸ்வினி என்றால் நாம் செய்த வினைகள், நம் மகம் என்றால் பித்ருதோஷம் என்கிறார்கள், நம் முன்னோர்கள் செய்த கர்மா என்பார் என் குருநாதர். சரி, மூலம் என்றால் அதையும் தாண்டிய ஒரு கால அளவு. உதாரணமாக ஒரு ஜாதகத்தில் கேது எங்கே இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். பிறகு நம் 12ஆம் வீட்டினை முக்கியமாக பார்க்க வேண்டும், லக்னத்தை பார்க்க வேண்டும். லக்னம் என்பது எதில் நாம் தவற விட்டோமோ, உதாரணமாக மேஷ லக்னம் என்று வைத்துக்கொள்வோம். அப்பொழுது மேஷ லக்னத்துக்கு அதிபதி யார்? செவ்வாய். செவ்வாய் என்றால் ஏதோ ஒரு உடல் ஆரோக்கியத்தை சென்ற கடந்த பிறவியிலே நாம் காப்பாற்ற தவறிவிட்டோம் என்று ஒரு பொருள். அதேபோல் ஜாதகத்திலே வக்கிர கிரகங்கள் என்று சில உண்டு. இந்த வக்கிர கிரகங்கள் என்று சொல்லக்கூடியவை சராசரியை விட அதிகமான ஒரு ஆற்றல் இருக்கும். உதாரணமாக ஒருத்தருக்கு புதன் வக்கரமாக இருந்ததுன்னா அவருக்கு படிப்பில் மிகுந்த ஈடுபாடு இருக்கும், பல்வேறு தடைகள் இருந்திருக்கும், பல்வேறு தளர்ச்சிகள் இருந்திருக்கும். எனினும் அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார். ஏனென்றால் சென்ற பிறவியின் இன்கம்ப்ளீஷன், அதை செய்து முடித்தால்தான் அவர் இந்த நிலையை விட்டு அடுத்த நிலைக்கு உயர முடியும். சனி வக்கரமாக இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். ஒர்க்கஹாலிக் என்று சொல்வார்கள். காலை 8 மணிக்கு போனால் ராத்திரி 11 மணி வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பல்வேறு வேலைகளை செய்து அதில் ஒரு திருப்தி வரும் வரை அவர்கள் நிறுத்தப் போவதில்லை. புதன் வக்கரமாக இருக்கிறவன் ஃபினான்ஷியல் மேட்டரில் ஒரு ஸ்டெபிலிட்டி வரைக்கும் நிற்க போகிறதில்லை. சுக்கிரன் வக்கரமாக இருப்பவனுக்கு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அதிகமாக இருக்கும் சராசரியை விட. அப்பொழுது அதுக்கு முயன்று கொண்டே இருப்பான். எங்கே கிரகம் வக்கிரமாக இருக்கிறதோ அங்கே ஒரு முயற்சி, ஒரு தடங்கள், அதனால் ஒரு வெற்றி என்பது வரும். ஏன் அந்த தடங்கள் என்று சொன்னால் கடந்த பிறவியில் எங்கே தவற விடுகிறோம் என்பதனை அது உணர்த்துகிறது. அதே போல் கேதுவுடன் என்ன கிரகங்கள் இருக்கிறதோ அதையும் நாம் வக்கிரமாகவே கருத வேண்டும்.
கேது இருக்கக்கூடிய இடங்களிலே ஏதோ ஒன்றை சாதித்து விட்டோம் சென்ற பிறவியிலே என்ற ஒரு நிறைவும் சில சமயம் இருக்கும். எனினும் நாம் ராகு இருக்கும் வீட்டையும் கவனித்து விட வேண்டும்.
ம்.
அதில் தடுமாறத்தான் செய்வோம், எனினும் முயற்சி செய்து வெற்றி பெற்று விட வேண்டும். அதே போல் கேது எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டினிடம், உதாரணமாக 12ஆம் வீட்டில் கேது இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள்.
ம்.
நீங்கள் 12ஆம் வீட்டில் கேது இருக்குன்னா 12ஆம் இடம் மருத்துவமனை, 12ஆம் இடம் சிறைச்சாலை.
ம்.
இது போன்ற இடங்களிலே நீங்கள் வாதத்தை வைத்துக் கொள்ளக்கூடாது. கேது என்றால் பிள்ளையாரை குறிக்கும், கணபதியை குறிக்கும்.
ம்.
கணபதிக்கு என்ன பிடிக்கும்? எல்லாரும் தலையில கொட்டிட்டு சாரி கேட்கணுன்றது பிடிக்கும்.
ஆ.
அப்போது கேது இருக்கக்கூடிய வீட்டிலே பணிவும் தேவை. சிலர் சொல்லுவாங்க 12இல் கேது இருந்தால் முக்தி மோட்சம்னு. அப்படியெல்லாம் கிடையாது. 12இல் கேது இருந்தால் அடுத்த பிறவியிலே இதைவிட உயர்நிலைக்கு செல்லலாம்.
ஓ.
செல்ல தவறினால் மீண்டும் பாம்பு பரமபதம் விளையாட்டு என்று சொல்வார்களே, அதை போல மீண்டும் 1ஆம் இடத்திற்கே வந்துவிடவும் வாய்ப்பு அதிகம்.
ஓகே.
உதாரணமாக சொல்லணும்னா டாக்டரேட்டில் கடைசியில் அந்த வைவால தான் முக்கியம்.
ம்.
அது வரைக்கும் பாஸ் பண்ணிட்டேன், 12இல் கேது இருக்கிறது என்று நிம்மதியாக இருந்துவிடக்கூடாது. இந்த ஜாதகங்களில் இன்னும் ஒரு செயலும் உண்டு. ஏன் கர்மப்பதிவுகளை நாம் பார்க்க வேண்டும்?
ம்.
பொதுவாக நாம் பிறந்த ஜன்ம நட்சத்திரம் என்பது வாழ்க்கையிலே மிக மிக முக்கியம்.
ம்.
ஒரு மனிதனுக்கு 4 வித காரணங்களாலே நோயின் தாக்கம் ஏற்பட வாய்ப்பு உண்டு என்று ஜோதிடம் சொல்கிறது.
ஓகே.
ஒன்று ஜென்ம நட்சத்திரம், இன்னொன்று நாம நட்சத்திரம். ஒரு பெயருக்கு ஒரு வலிமை உண்டு.
ம்.
அந்த நாம நட்சத்திரம் நாமாக வைத்துக்கொள்ளும் பெயர் கிடையாது. ஏதோ அலுவலகத்திலே எல்லாருக்கும் தற்போது நிக்நேம் என்று ஒன்று இருக்கும்.
ம்.
நாமாக வைத்துக்கொள்ளும் பெயரை விட நம்ம எந்த பெயரில் அழைக்கிறார்களோ அது நம்ம தசாபுத்திக்கு ஏற மாதிரி மாறிடும் நம்ம நிக்நேம் கூட.
ஓகே.
அந்த நிக்நேமின் நாம நட்சத்திரம், ஜென்ம ராசி, ஜென்ம திதி.
ம்.
அதாவது நாம் பிறந்த திதி என்பது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நம்ம சஷ்டியில் பிறந்தோமா, பஞ்சமியில் பிறந்தோமா, அந்த திதி என்பது மிக மிக முக்கியம்.
ம். ம்.
அப்பொழுது ஒருவர் என்ன செய்ய வேண்டும் என்றால் அவரது திதியிலும் வழிபாடுகளை செய்து கொள்ள வேண்டும்.
ஓகே.
உதாரணமாக இப்போ நான் சஷ்டியில் பிறந்தேன் அப்படின்னா சஷ்டிக்குரியவன் முருகன்.
ம்.
அப்பொழுது அன்று முருகன் ஆலயத்துக்கு செல்லலாம், முருகனை நினைக்கலாம், ஏதோ ஒரு வகையிலே கௌமாரியை நினைக்கலாம்.
ம்.
நினைத்தால் ஒரு தீர்வு கிடைக்கும். அப்போ என்னன்னா நாம் நாம நட்சத்திரம் என்பதையும் பார்த்து கொள்ள வேண்டும். சிலரை விளையாட்டாக சில அவச்சொல் சொல்லிவிடுவார்கள்.
ம்.
ஒரு வேடிக்கையான பேரில் ஆசிரியரை திட்டுறது கூட தவறு தான்.
ஓகே.
அப்பொழுது இதில் 4இல் 3 பாதிக்கப்படும் காலத்திலே ஒரு பெரிய உயிராபத்துக்கு காட்டமாகும்.
ம்.
அப்போ என்ன, நம்ம ஜென்ம நட்சத்திரம் அன்று இறைவன் வழிபாடு தேவை.
ஓகே.
ஏனென்றால் நமக்கு எப்போ டேட்டா கிடைக்குதோ, வைஃபை பாஸ்வேர்டு கிடைக்குதோ, அப்போ அதை நம்ம பயன்படுத்திக்க முடியும்.
ம். ம்.
ஒவ்வொருத்தருக்கும் அவங்க ஜென்ம நட்சத்திரம் துணை புரியும், அன்று வழிபட வேண்டும். அதே போல் அவர்களுடைய ஜென்ம திதியிலும் ஏதோ இறைவனை நினைத்து கொள்ள வேண்டும்.
ம்.
நமது ஜென்ம ராசியை பார்த்து கொள்ளணும், அதோட நிலை என்ன இருக்கு அப்படின்னு பார்த்துக்கணும். இதை தவிர ஜென்ம நட்சத்திரம்.
ம்.
உதாரணமாக நான் என்னோடத வச்சே சொல்கிறேன்.
ஓகே.
நான் கிருத்திகை நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க.
ம்.
சூரியன் எந்த வீட்டில் இருக்கிறதோ அதற்கு பெயர் சோமநாதம் என்று பெயர்.
ஆ. ஓகே.
சோமநாதன். நம் முன்னோர்கள் 12 ஜோதிர்லிங்கங்களை வைத்தார்கள். இந்த 12 ஜோதிர்லிங்கங்களும் ஏதோ ஒரு பெரிய கணக்குடன் வைத்திருக்கிறார்கள்.
ம்.
ஏதோ விளையாட்டாக வைக்கப்பட்டவை கிடையாது. 12 ஜோதிர்லிங்கங்களும் ஒவ்வொரு ராசி கட்டத்துடனும் தொடர்புடையவை. எல்லாராலையும் தினமும் பரிகாரம் செய்ய இயலாது.
ம்.
தினமும் அட்லீஸ்ட் கூகுள் பண்ணால் அந்த 12 ஜோதிர்லிங்கங்கள் பெயர் வந்துடும் இல்லையா?
ஓகே.
அந்த பெயரை ஒரு முறையோ இருமுறையோ சொன்னால் அவர்களுக்குரிய பிரச்சனை தீரத் துவங்கும்.
ஓகே.
இதில் இன்னொன்று ஒன்று இருக்குது. என்னென்னா, நம்ம ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 24வது நட்சத்திரம் பேர் வைத்திய நட்சத்திரம் என்று பெயர்.
ம்.
இந்த வைத்திய நட்சத்திரத்துக்குன்னு சில தேவதைகள் இருக்கும் இல்லையா? உதாரணமாக நான் திருப்பி என்னோடதையே எடுத்துக்கிறேன்.
ஆ.
கிருத்திகையிலிருந்து 6வது நட்சத்திரம் அனுஷம் வரும். 24வது நட்சத்திரம் இப்போ சனியோட நட்சத்திரம் தான் வரும்.
ம்.
த்ரீ ஜென்ம அனுஜன்ம நட்சத்திரம். அப்போது என்னென்னா உத்திரட்டாதி வரும்.
ம்.
உத்திரட்டாதிக்குன்னு ஒரு தேவதை இருக்கும்.
ம்.
இல்லாட்டி உத்திரட்டாதியில் என்னால் முடிஞ்சால் அருகில் உள்ள சிவாலயம் செல்லலாம். சென்று அங்கு ஏதோ வணங்கி வந்தால் கூட ஆரோக்கியத்தின் நிலைகளிலே மேன்மைப்படும்.
Okay sir. So அதே மாதிரி இப்போ ஒருத்தர் வளர்ந்துட்டாரு அப்படின்னா அவருக்கு வந்து சில டிசீஸு இல்லை பிரச்சனைகள், கஷ்டங்கள், பண கஷ்டம் இல்லை வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்னா அதுக்கும் நம்ம வந்து கர்மா காரணம். ஸோ போன ஜென்மத்தில் சில விஷயங்கள் தவறுதல்கள்னால இந்த ஜென்மத்தில் அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில குழந்தைகள் பிறக்கும் போதே சில டிசீஸாலையும் சில கஷ்டங்களாலையும் வந்து பிறக்கிறாங்க. ஸோ அதற்கும் வந்து கர்மா தான் முக்கிய காரணமா?
அம்மா, உலகத்திலே நடக்கக்கூடிய அனைத்து செயலுக்கும் நமது கர்மாதான் காரணம். இது பிராரப்த கர்மா, சஞ்சித கர்மா, ஆகாமிய கர்மா என்று 3 நிலைப்படும்.
ம்.
அதாவது சில கர்மாக்களின் செயலை மாற்றுவது கடினம்.
ம்.
எனினும் அந்த கர்மாவின் பாதிப்பு சில சமயம் குறைக்கலாம். உதாரணமாக நம்ம 33 கோடி தேவர்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இதை பற்றி நம்ம முதல்ல புரிதல் வேணும்.
ம்.
தேவர்கள் அப்படின்னா தி ஊன்ற வார்த்தையிலேருந்து வரக்கூடியது வேர்ச்சொல், அதாவது தருவது அப்படின்னு.
ஓகே.
அப்போது நமக்கு இறைவன் எதை தருகிறான்னு பார்க்கணும்.
ம்.
11 ருத்திரர்கள் அப்படின்றோம். அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உண்டு. வெளியில் என்னென்னத்தெல்லாம் காண்றோமோ அது நமக்குள்ளும் உண்டு என்பதே நமது முன்னோர்களின் நம்பிக்கை. 11 ருத்திரர்களாக இறைவன் நம்முள் இருக்கிறான் அப்படின்றாங்க.
ம்.
11 ருத்திரர்கள் என்றால் நம்முள் 10 வித வாயுக்கள், பிராண, அபான, உதான, சமான, வியானன்ட்டெல்லாம்.
ம்.
இதில் கடைசியாக பிரியக்கூடிய வாயு பேர் தனஞ்சேயன் அப்படின்ற வாயு பேர்.
ம்.
அப்போ தான் ஒரு தேகம் கெடும் பொழுது அது வெடித்து சிதறி நீரெல்லாம் வெளியேறுகிறது.
ம்.
இப்போ இந்த 10 வித வாயு, இந்த தேகம், இது சேர்த்தால் 11 ருத்ரர்.
ம்.
ருத்ரர் என்றால் அழ வைப்பது, அழுது திருந்த வைப்பதுன்னு வச்சுக்கலாம்.
ம்.
ஒரு கருவியை கொடுத்து நம் வினையை தீர்த்து கொள்ள உதவுகிறார்கள்.
ம். ம்.
அப்புறம் 12 ஆதித்யர்கள் அப்படின்றான்.
ம்.
12 ஆதித்யர்கள் என்று சொன்னால் ஒரு கடிகாரம் உள்ள கற்பனை பண்ணிக்கோங்க.
ம்.
பெரிய முள் குரு, அதுக்கு அடுத்த சின்ன முள் சூரியன், அதற்கும் அடுத்த சின்ன முள் சந்திரன்.
ம்.
இது சுற்றி கொண்டே இருக்கிறது. நம்மை சுற்றி 12 விண்மீன் கூட்டங்கள் உள்ளது. அப்போ அது எந்த விண்மீன் கூட்டத்தில் இருக்கோ அதை அந்த ராசின்னு சொல்கிறோம்.
ஓகே.
அப்போது குரு ஒரு வருடத்தில் கடப்பதை சூரியன் ஒரு மாதத்தில் கடந்து விடுகிறது.
ம்.
அப்போ குருவுக்கும் சூரியனுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அதனால தான் குருவை ஜீவன் என்கிறார்கள்.
ம்.
அப்பொழுது அந்த ஜீவனுக்குள் உள்ளிருந்து இறங்கும் ஆற்றலாக சூரியனை சொல்லுகிறார்கள். அப்போ இந்த 12 ஆதித்யர்கள் அப்படின்றவங்க பேரை அவ்வப்போது நினைத்தால் கர்மத்தாக்கம் குறையும் என்கிறார்கள். கேட்டால் கூட கர்மாவின் பதிவுகளின் தாக்கம் குறையும் என்கிறார்கள்.
ம்.
காலத்தை மதிக்க துவங்கிடுறோம் இல்லையா? எப்பொழுது ஒரு பொருளை நாம் பார்க்க துவங்குகிறோமோ அப்பொருள் நம்மை பார்க்க துவங்குகிறது. நம் கர்மாவின் பாதிப்பு குறைகிறது.
ம்.
எனவே இப்பொழுது நம் நேயர்களுக்காக அந்த 12 பேரையும் சொல்லி ஒரு பிரார்த்தனையும் பண்ணிடுறேன் ஆதித்யருக்கு.
ஓகே.
மேஷம் என்று சொன்னால் இதை கரெக்டாக கேட்டுக்கோங்க. வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கு இதில் ஒரு சின்ன பரிகாரத்தை கடைசியாக சொல்லிடுறேன்.
ஓகே.
உங்கள் சூரியன் மேஷத்தில் இருந்தால் அவருக்கு பேர் ஓம் தத்த ஆதித்யாய நமஹ.
ம்.
ரிஷபத்தில் உங்கள் ராசியின் சூரியன் இருந்தால் ஓம் ஆரியமா ஆதித்யாய நமக.
ம்.
மிதுனத்தில் உங்கள் ராசியின் சூரியன் இருந்தால் ஓம் மித்ர ஆதித்யாய நமக. நான்கிலே உங்கள் சூரியன் கடகத்திலே இருந்தால் ஓம் வருண ஆதித்யாய நமக. ஐந்திலே சிம்மத்தில் உங்கள் சூரியன் இருந்தால் ஓம் இந்திர ஆதித்யாய நமக. ஆறிலே உங்கள் சூரியன் இருந்தால் ஓம் விவஸ்வான் ஆதித்யாய நமக. ஏழிலே உங்கள் சூரியன் இருந்தால் ஓம் துவஷ்ட ஆதித்யாய நமக. எட்டிலே உங்கள் சூரியன் விருட்சகத்தில் இருந்தால் ஓம் விஷ்ணு ஆதித்யாய நமக. ஒன்பதில் தனுசில் உங்கள் சூரியன் இருந்தால் ஓம் அம்சுமான் ஆதித்யாய நமக. பத்திலே மகரத்திலே உங்கள் சூரியன் இருந்தால் ஓம் பாக ஆதித்யாய நமக.
ம்.
11இலே இருந்தால் கும்பத்தில் உங்கள் சூரியன் ஓம் பூஷ ஆதித்யாய நமக. 12இலே உங்கள் சூரியன் மீனத்தில் இருந்தால் ஓம் பர்ஜன்ய ஆதித்யாய நமக.
ம்.
அப்போது நிறைய பேர் எங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கல, எங்கள் பிசினஸ் ஓட மாட்டேனுது, இப்படியெல்லாம் நிறைய பேருக்கு கவலை இருக்குது.
ம்.
அப்பொழுது அதிகம் செலவில்லாத பரிகாரம் அப்படின்னா, உதாரணமாக உங்கள் சூரியன் எங்கே இருக்குன்னு கணக்கு போட்டுக்கோங்க ஜாதகத்தில்.
ஓகே.
உதாரணமாக உங்கள் சூரியன் இப்போ கும்பத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கும்பத்திலிருந்து 4வது வீடு என்ன? ரிஷபம்.
ம்.
ரிஷபத்தின் ஆதித்யன் பேர் என்ன? ஓம் ஆர்யமா ஆதித்யாய நமக. அது ஒரு 4-5 தடவை 10 தடவை சொல்லிட்டே வாங்க.
ஒரு 48 நாள் சொல்லிட்டு வாங்க.
ம்.
நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலே ஒரு முன்னேற்றம், ஒரு கெரியரில் ஒரு ப்ரமோஷன், ஒரு பண வரவு தன்னால் வரும்.
ம்.
இதை ஒரு 50 வருடம் முன்னால் ஒரு பிரபல பிரபல ஒரு குஜராத் ஜோதிடர் சொன்னது இப்பொழுது சொல்லி தந்து விட்டேன். சொல்லுங்கம்மா.
ஓகே. ஸோ அவர் யாரு பேரு சொல்ல முடியுமா சார்?
நளின் தேசாய் என்று ஒரு பிரபல ஜோதிடர் இருந்தார்.
ஓகே.
அவர் வந்து ஒரு மிக பெரும் ஜோதிடர் குஜராத்தில். அவர் சொன்ன ஒரு பரிகாரங்க. சொல்லுங்கம்மா.
ஓகே. இப்போ பொதுவாக நமக்கு கர்மாவை தீர்க்கிறதுக்கு சில திருத்தலங்கள் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம பொதுவாக அதை காசிக்கு போனால் நம்ம கர்மா வந்து நீக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ பூர்வ ஜென்ம புண்ணியத்தில் சில கர்மாக்கள் நம்ம தீர்க்கணும் அப்படின்னா சில தலங்கள் போனால் அது தீர்ந்துடுமா, இல்லை உண்மையாகவே காசிக்கு போனால் பாவம் புண்ணியங்கள் நீக்கப்படுமா?
அம்மா, காசிக்கு எல்லாராலும் சென்று வருவது சிரமம். நான் சொல்கிறேன், அவங்கவங்க பொருளாதார நிலைகள் அப்படின்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
அப்போ நான் என் குருநாதர்கிட்ட கேட்டேன், சிலரால் காசிக்கு செல்ல முடியாதே, அவங்க எளிமையாக என்ன பரிகாரம் பண்ணலாம்?
ம்.
நான் எல்லாராலும் காசிக்கு செல்வது சிரமம்.
ஓகே.
பக்கத்தில் அருகாமையில் எந்த ஒரு சிவாலயம் இருக்குது அப்படின்னு பிளான் பண்ணிக்கோங்க.
ம்.
சனிக்கிழமையில் 5:30-6 மணிக்கு வெயில் குறைஞ்சிருக்கணும்.
ம். ஓகே.
6 மணிக்கு மேலே அது சனீஸ்வரரின் நேரம்.
ம்.
சனிக்கிழமை ஒரு பொருளை அதிகமாக தரக்கூடியவர் யார் என்று சொன்னால் சனீஸ்வரர் தான். சனீஸ்வரரை போல் கொடுப்பார் இல்லை. அப்பொழுது தொழிலுக்கான காரகத்துவம் என்ன? சனீஸ்வரர் தான்.
ம்.
அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் சிவன் கோயிலுக்கு சனிக்கிழமைகளில் மாலை நேரத்தில் ஒரு 10 அடி முன்னாடியே செருப்பெல்லாம் கழட்டி வச்சுருங்க.
ம். ஓகே.
எளிமையாக போங்க. போயிட்டு சனீஸ்வரருக்கு பிடித்தது என்ன? மௌனம்.
ம்.
சிவனுக்கும் பிடித்தது என்ன?
மௌனம்.
மௌனம். அங்கே போயிட்டு ஒரு காமன் நேரம் செல்ஃபோன்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அங்கே அமைதியாக மெடிடேட் பண்ண ஆரம்பிங்க. இதை தொடர்ச்சியாக செய்து வந்தால், நான் நடுவில் சில தடங்கல்கள் இருக்கலாம், திடீரென பார்ப்பீர்கள் உங்கள் கர்மப்பதிவுகள் வெகுவாக உங்களுக்கு சாதகமாக மாறியிருக்கும்.
ம். ஓகே. ம்.
எதுவும் அகலணும் அப்படின்னு கிடையாது.
ஓகே.
ஏன்னா உலகத்திலே கர்மா என்று ஒன்று இருந்தால்தான் இந்த உடல் இயங்கும்.
ம்.
அந்த உடல் இயக்கம் என்று சொன்னாலே நாம் பார்த்துக்கணும், 6, 8, 12 ரொம்ப முக்கியமான ஒரு பாவங்கள். எல்லாரும் 6, 8, 12 கூடாதுன்றது சிலர் பேர் சொல்லலாம்.
ம்.
6ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது லைஃப் ஸ்டைல் டிசீசஸை தரும்.
ஓகே.
அதிகம் காஃபி அருந்துகிறேன், ப்ரெஷர் இருக்கலாம். 8 நமக்கு கர்மா, முன்னோர் கர்மால சில நோய்கள் வந்திருக்கலாம், உடம்பையும் அவர்கள் தான் தந்தார்கள், அதுமாதிரி தவறு கிடையாது.
ம்.
12 சில சமயம் நம்மை சோர்விலே படுக்க வைக்கலாம். ஆனால் இந்த 12 சோர்விலே படுத்தால்தான் மறுநாள் எழுந்து இயங்க முடியும்.
ம்.
எனவே நாம் சிவாலயத்துக்கு அவ்வப்போது ஏதோ ஒரு சிவாலயத்துக்கு சனிக்கிழமைகளில் சென்று கால் மணி நேரம் மௌனமாக இருந்தால் கூட அது மிக பெரும் கர்மப்பதிவை நீக்கும். ஏன் என்று சொன்னால், கர்மா என்று சொன்னாலே அது சனீஸ்வரருடன் தொடர்புடையது.
ம்.
எனவே எல்லாராலும் காசிக்கு செல்ல இயலவில்லை என்று வருந்த வேண்டாம். அவரவர் இல்லத்திலே அவரவர் உள்ளத்திலே சிவனை தியானம் செய்தாலும் நற்பலனே கிடைக்கும். சொல்லுங்கம்மா.
ஓகே. ஸோ அதே மாதிரி எல்லாராலையுமே காசிக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை அமையும். ஸோ அதற்கு என்ன விஷயங்கள் மாறாக செய்யலாம் கர்மாவை நீக்கிறதுக்கு அப்படிங்கிற ஒரு சில தெளிவான விளக்கம் சொல்லியிருந்தீங்க. இப்போ பொதுவாக எனக்கு தோணுன ஒரு விஷயம் என்னன்னா, பெற்றோர்கள் செய்த பாவம் புண்ணியமுமே வந்து பிள்ளைகளை தான் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒருத்தருடைய முன்ஜென்ம கர்மாவும் வந்து அவரை தான் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுல எது அதிகமான பாதிப்பை உருவாக்கும்?
நான் இப்படி சொல்கிறேம்மா, நமக்கு பெற்றோராக வரக்கூடியவர்கள் ஏதோ ஒரு வகையிலே நம் முற்பிறவியிலே தொடர்புடையவர்களாகத்தான் இருப்பார்கள்.
ம். ம்.
நம்மை சுற்றி நிகழும் காட்சிகள், நம்மை சுற்றி நிகழக்கூடிய சூழல்கள், இவை அனைத்தும் ஏதோ ஒரு காரண காரியத்தாலே நம்முடன் இணைந்து இருக்கும். இது நான் ஒரு சின்ன ஒரு உதாரண கதையோடு சொல்லிடுறேன்.
ம்.
என் குருநாதர் ஒரு முறை ஒருவருக்கு உதவச் சொன்னார்.
ம்.
அந்த உதவச் சொன்னவர் ஒரு திருடன். திருடனுக்கு எனக்கு சந்திரனுக்கிட்ட ராகு வரும்பொழுது என் குருநாதர் உதவுங்கையான்னு சொன்னார்.
ஓகே.
நான் உதவினேன்.
ம்.
பிறகு நான் உதவிய பிறகு ஒரு 3 மாதம் கழித்து கேட்டேன், ஏன் அவருக்கு உதவச் சொன்னாய் என்று கேட்டேன்.
ம். ம்.
ஏதோ ஒரு பிறவியிலே அவர் உன்னுடன் தொடர்புடையவர் என்றார். அதாவது என்ன அப்படின்னு சொன்னால், பிறகு அவர் திருந்தி பெரிய கடையெல்லாம் வச்சு பெரிய கோடீஸ்வரரானார்னு எனக்கு கேள்விப்பட்டேன்.
ஓகே.
ஒரு வாழ்க்கையிலே ஒரு நபர் நாம் சந்திக்கிறோம், பேசுகிறோம், பழகுகிறோம் என்றால் ஏதோ ஒரு காரண காரியத்தினாலே இந்த உலகம் ஒரு மேட்ரிக்ஸ், இந்த மேட்ரிக்ஸில் சம்பந்தப்பட்டு கிடப்பார்.
ம்.
எனவே நாம் நினைப்பதனால் நடப்பது கிடையாது.
ஓகே.
அப்போ பெற்றோர் கர்மாவும் பிள்ளைகள் கர்மாவும் இணைந்தே தான் இருக்கும், ரெண்டும் தனித்தனியாக இருக்காது.
ம்.
நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, குழந்தைகள் ஜாதகத்தினால் நாங்கள் பாதிக்கப்பட்டோம் என்பார்கள்.
ம்.
இப்படி கூட சொல்லலாமே, இவங்க ஜாதகத்தினால் அந்த குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்குன்னு கூட ரிவர்ஸ் இன்ஜினியரிங்கில் சொல்லலாம்.
ஆ.
சொல்லுங்கம்மா.
ஓகே. ஓகே. ஸோ அதே மாதிரி ஒருத்தருடைய முன்ஜென்ம கர்மா சில பேருக்கு வந்து அதிகமான பாதிப்புகளை கொடுப்போம் இப்போ இருக்கிற நிகழ்கால ஜென்மத்தில். ஒரு சிலருக்கு ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸும் வரும். ஸோ எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ விஷயங்கள் நடக்குது, ஸோ எனக்கு மட்டும் ஏன் எல்லாமே பாதிப்புகளாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து பண கஷ்டம், தொழில் கஷ்டம், திருமண தடை, இந்த மாதிரியான விஷயங்களும் ஒருத்தருடைய வாழ்க்கையில அதிகமாக அனுபவிச்சிருப்பாங்க. இதுவும் அதிகமான கர்மாவினால வர்றது தானா, இல்லை அதற்கு ஏதாவது மாற்று வழி இருக்கா?
கர்மா என்று சொல்லுவது ஒருவனுக்கு பிச்சைக்காரனாக இருக்க வேண்டும் என்று விதி இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அது அவனுடைய கர்மா. அவனுடைய பிச்சைக்காரனாக இருக்க வேண்டும் என்ற சூழலை மாற்றவே இயலாது.
ம்.
எனினும் அவன் ஒரு இறையை நம்பத் துவங்கிவிட்டான், ஒரு நல்ல ஒரு இறை சக்திகளை நம்ப துவங்கிவிட்டான் என்றால் ராஜ பிச்சைக்காரனாக மாறிவிடுவான்.
ம்.
அரசியல்வாதியும் ரோட்டில் ஓட்டுக்கு பிச்சை தான் கேட்கிறார், வாசலில் இருக்கிற பிச்சைக்காரனும் பிச்சையை தான் எடுத்துக்கொண்டிருக்கிறார்.
ம்.
எனினும் வாசலில் இருக்கக்கூடிய சகோதரர் கேட்பதை விட இவரது பொருளாதார நிலைமைகள் சற்று மேன்மைப்பட்டிருக்கிறது.
ம்.
கரெக்டாக உங்களுக்கு?
ம். கண்டிப்பா.
அப்போது என்னவென்றால், ஒருவனது கிரகச்சூழல் விதி மதி வழியே தான் செயல்படும்.
ம்.
அந்த மதி நாம் எவ்வாறு செயல்படுத்தலாம் என்பது அவரவர் சிந்தனையில் உண்டு. எனவே ஈசனை நம்பத் துவங்கிவிட்டால் அவனுடைய கிரக இது மாறலை. இவனுக்கும் அஞ்சில் சனி இருக்குது, அவனுக்கும் அஞ்சில் சனி தான் இருக்குது. ஒருவன் இதை எவ்வாறு தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியும் என்று யோசித்து விட்டான். அதனால் யாசிப்பதை இவன் சாலையில் யாசிக்கவில்லை, ஆங்காங்கே தொலைக்காட்சியிலே வீடுகளில் யாசித்து விடுகிறான், கோடீஸ்வரனாகி விடுகிறான்.
ம்.
அதனால தான் நான் சொன்னேன், விதி மதி வழியே தான் செயல்படும். உலகத்திலே வெற்றி பெற்ற ஒரு 80% மோசமான ஜாதகம் இருக்கிறவன் தான் வெற்றி பெற்றிருக்கான்.
ம். ம்.
ஏனென்று சொன்னால் சராசரியான நல்ல ஜாதகத்துக்கு போராட ஒன்றும் கிடையாது. ஏதோ ஒன்று அவனுக்கு வந்துட்டே இருக்கும். அவன் வாழ்க்கையிலே சோம்பேறியாகி விடுவான்.
ம்.
கஷ்டப்படுறவன் இதிலிருந்து தப்பிக்க வழி என்ன அப்படின்னு யோசிப்பான். இந்த உலகம் என்பது பிக் பாஸ் வீட்டை போன்றது. இதில் எவனுக்கு ரொம்ப கஷ்டமான டாஸ்க்கு கொடுக்குறாங்களோ அவனுக்கு தான் வெற்றி கடைசியில்.
ம். ஸோ எல்லாருக்குமே புரிகிற மாதிரி கர்மானா என்ன, கர்மா எப்படி செயல்படும், ஸோ என்னென்ன மாதிரியான பாதிப்புகளை வந்து ஒருத்தருக்கு உண்டாக்கும், அதற்கான நிவர்த்திக்கான ஒரு விஷயமும் சொல்லியிருந்தீங்க பரிகாரமாக. ஸோ இது கண்டிப்பாக மக்களுக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஒரு நேர்காணலுக்காக ரொம்ப நன்றிங்கய்யா.
சகோதரி நன்றி.